ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி one pot dish super healthy recipe. இது வந்து நம்ம ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, பூரி, புல்காஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சொரக்காய் அண்ட் பச்சை பயிறு வச்சு பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் வந்து சப்பாத்தியோட பண்ணினா ரொம்ப அருமையாக இருந்தது. இதையே சாதத்தில் ஒரு ஊறுகாய் மட்டும் வச்சு வச்சு சாப்பிட்டோன்னா போதும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் பாசிப்பயிறு, இதை வந்து ஒரு ஒன்று ரெண்டு தரம் நல்லா வாஷ் பண்ணிவிடுவோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். ஒரு குறைஞ்சது முப்பது நிமிஷம், மேக்ஸிமம் ஒன் ஹவர். நான் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சேன். ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து இந்த வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணணும். முக்கியமாக வந்து சொரக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. கொத்தமல்லி கொஞ்சம். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் சூப்பராக கட் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரே குக்கரில் போட்டு டக்குன்னு பண்ணிடலாம். இப்போது ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இது நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கலாம். டைரெக்டாக வச்சு பண்ண போகிறோம். இந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துருங்க அந்த சின்ன குக்கரில். இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெஜிடபிள்ஸ்லாம் ஒன்று ஒன்றா அது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம், எக்ஸப்ட் கொத்தமல்லி தழை, அது மட்டும் கடைசியில் சேர்க்க போகிறோம். இந்த சொரக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின இஞ்சி எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாம். கொத்தமல்லி மட்டும் இருக்கட்டும், கடைசியில் சேர்த்துப்போம். இது மாதிரி செய்யும் பொழுது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் யாரும் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஹோம்மேட் சாம்பார் பவுடர் ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன் காரத்துக்கு. உப்பு இதுக்கு மட்டும் வேணுங்கிற உப்பு போட்டு மேலுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். அடியில் தண்ணி இருக்குது, மேலே கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்க்க போகிறேன். ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன். நம்ம பருப்பெல்லாம் வைக்கும்போது நல்லெண்ணெய் சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதுலேயும் ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கேஸ் கட் போட்டு வெயிட் போட்டு எல்லாம் போட்டு நல்லா அழுத்தி மூடி குக் பண்ண ஆரம்பிங்க. சின்ன குக்கருங்கிறதுனால லோ ஃப்ளேம். ரெண்டுலேருந்து மூணு விசில் நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் ஆறட்டும், அப்படியே இறக்கி வச்சுடுங்க. நல்லா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெந்திருக்கும். இதை வந்து கரண்டியாலேயே மசிச்சுக்கலாம், மற்ற இருந்தாலும் மசிச்சுக்கலாம். கரண்டியால் மசிச்சாலே உங்களுக்கு ஒன்று ரெண்டாக மசிஞ்சிடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி, உப்பு இதெல்லாம் வேணும்னா சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா மட்டும் கடைசியில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் கொதிக்க வச்சா போதும். அதுக்குள்ளே ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிச்சிட்டோன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை தூவி சூப்பராக ரைஸோ சப்பாத்தியோடய பரிமாற வேண்டியதான், நம்ம இஷ்டம் போல். நெய்யில் தாளிக்கிறோம். நெய்யில் தாளிக்கும் பொழுது எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு. இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். கடுகு, ஜீரகம், ஒரே ஒரு வெர மிளகா தாளிக்க போகிறேன், அவ்வளோதான். கொஞ்சம் பெருங்காயப்பொடி மணத்துக்கு, ஜீரணத்துக்கு அப்படியே நம்ம சேர்த்துருவோம்.
நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்துக்கு சர்விங் பவுலுக்கு மாற்றிடுங்க. கொஞ்சம் மேலே கொத்தமல்லி தழையை தூவிடலாம். நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி தழையை இப்போ போட்டுடுங்க. இதுக்கு மேலே வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஸோ இது மணமாக இருக்கும். ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், நான் சொன்ன மாதிரி சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இது இப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுடுங்க. சூப்பரான சைட் டிஷ் ரெடி. இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இது பாருங்கள், கன்சிஸ்டன்சி வந்து ரொம்பவே சரியாக இருக்கும். கலந்து பார்த்தீங்கன்னாக்கா அருமையாக இருக்கும். இன்றைக்கி புல்காஸ் பண்ணுறேன். இது டின்னருக்காக நான் பண்ணினேன். இது வந்து காலையிலேக்கும் பண்ணிக்கலாம், நைட்டுக்குனாலும் பண்ணிக்கலாம், ஆல் டைம் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்தி. இந்த க்ரீன் கிராம் வந்து power house of antioxidants. இந்த நீர்க்காய், இந்த சுரக்காய் சேர்த்துக்கிறதுலையும் நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ். இந்த புல்காஸில் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். நெய் வேண்டாட்டாலும் பரவாயில்ல, விருப்பப்படலைன்னா நான் தடவ வேண்டாம். கொஞ்சம் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை அடுக்கி வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போது நம்ம பண்ணின ஒன் பாட் சைட் டிஷ் போட்டுட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, healthy well, stay healthy viewers. Thanks for வாட்சிங்.